ராயன் பட இசை வெளியீட்டு விழால இது தெரிஞ்சிருந்தா நான் போயஸ் கார்டன்ல வீடே வாங்கியிருக்க மாட்டேன்னு பேசி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்காரு தனுஷ். சுஜி லீக்ஸ்ல ஆரம்பிச்சு தனுஷ் தன்னுடைய மனைவி ஐஸ்வர்யாவை பிரிஞ்ச வரைக்கும் தனுஷை சுற்றி ஏகப்பட்ட சர்ச்சை வலம் வந்துட்டு தான் இருக்கு. மேலும் தனுஷையும் தன் முன்னாள் கணவர் கார்த்திகையும் இணைத்து வைத்து பேசிய சுசித்ரா சுஜி லீக்ஸ்க்கு பின்னாடி ரெண்டு பேருமே இருப்பதா குற்றம் சாட்டியும் இருந்தாங்க. ஆனா எதையுமே கண்டுகொள்ளாம இருந்த தனுஷ் ராயன் இசை வெளியீட்டு விழால மறைமுகமா பதில் கொடுத்திருக்காரு. தனுஷ் இயக்கி நடித்திருக்கும் ஐம்பதாவது படம் தான் ராயன். இந்த படத்துடைய இசை வெளியீட்டு விழால பல விஷயங்களை சொல்லியிருக்காரு தனுஷ். போயஸ் கார்டன்ல தான் வீடு வாங்கியது குறித்தும் பேசியிருக்காரு. நான் யாருங்கிறது எனக்கு தெரியும், எங்க அப்பா அம்மாவுக்கு தெரியும், என் பசங்களுக்கு தெரியும், என் ரசிகர்களுக்கும் தெரியும். ஆரம்பத்துல இருந்தே அதிகமா பாடி ஷேமிங்க்கு ஆளானவன் தான் நான். தேவையில்லாம வதந்தி, கெட்ட பேரு, முதுகுல குத்தும் சம்பவம்னு பல விஷயங்கள் நடந்தாலும் இன்னமும் நான் எப்படி உங்க முன்னாடி வந்து நிக்கிறேன்னா அதுக்கு காரணமே நீங்க தானு தன்னை சுத்தி எழுந்திருக்கிற சர்ச்சைகள் எல்லாமே வதந்தி தானு மறைமுகமா சொல்லியிருக்காரு. மேலும் பாடகி சுசித்ராவுக்கு கொடுத்திருக்கிற பதிலடின்னு அவருடைய ரசிகர்கள் சொல்லிட்டு வராங்க. அண்ட் இது தெரிஞ்சிருந்தா நான் போயஸ் கார்டன்ல வீடே வாங்கியிருக்க மாட்டேன்னு தனுஷ் விரக்தியுடன் சொல்ற அளவுக்கு அவருடைய புது வீடு குறித்த சர்ச்சைகள் இணையத்துல வந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மனைவி ஐஸ்வர்யாவுடன் போயஸ் கார்டன்ல தனுஷ் புதிய வீட்டுக்கு பூஜை செஞ்ச நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மனைவியை பிரிஞ்சாரு. இந்நிலையில தான் தனுஷ் ரொம்பவே உருக்கமா இந்த வீட்டை பத்தியும் சொல்லியிருக்காரு. அதாவது ரஜினி வீட்டை பார்க்கும்போது நான் சின்ன வயசுல இருந்தே ஆசைப்பட்டிருக்கேன், அதனால அவருடைய வீட்டுக்கு நான் போனேன். அங்க அவருடைய வீட்டை பார்த்துட்டு திரும்பும்போது இன்னொரு பக்கம் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவுடைய வீடு இருந்துச்சாம். ஒரு பக்கம் ரஜினி வீடு, இன்னொரு பக்கம் முன்னாள் முதல்வர் வீடு. ஒரு நாள் இந்த மாதிரி போயஸ் கார்டன்ல நம்ம ஒரு சின்ன வீடாவது வாங்கணும்னு அப்பவே ஒரு விதம் அவருடைய மனசுல விழுந்துச்சாம். என்னுடைய பதினாறு வயசா இருக்கும்போது துள்ளுவதோ இளமை படத்துல நடிச்சேன். அந்த படம் சரியா போகாம இருந்தா நான் காணாம போயிருப்பேன். நல்ல வேளை அந்த படம் ஹிட் அடிச்சது. அதுக்கப்புறமா இருபது வருட கடின உழைப்புக்கு கிடைத்த பரிசு தான் போயஸ் கார்டன் வீடுன்னு பேசியிருந்தாரு தனுஷ். இந்த படத்துடைய இசை வெளியீட்டு விழால தன்னை சுத்தி பேசும் சர்ச்சைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமா பேசியிருப்பது தனுஷ் ரசிகர்களை மேலும் மகிழ்ச்சியில ஆழ்த்தியிருக்கு.